ரெண்டாயிரத்தி முப்பதுல யார் பணக்காரங்க ஆக போறாங்கன்னு தெரியுமா? உங்க ராசிக்கும் நீங்க பணக்காரர் ஆகிறதுக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் பணக்காரராக மாறப்போகும் ராசிகள்: சிம்மம் உத்திரம், தனுசு மூலம், மிதுனம் திருவாதிரை, கடகம் ஆயில்யம், கும்பம் அவிட்டம், மீனம் பூரட்டாதி, ரிஷபம் மிருகசீரிஷம், கன்னி உத்திரம். இந்த ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது. அட, நம்ம ராசி இதுல இருக்கேன்னு சந்தோஷப்படுவீங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் எந்த மாற்றமும் இல்லாமல் எப்பவும் போல இருக்கும் ராசிகள்: கடகம் புனர்பூசம், கன்னி சித்திரை, மகரம் அவிட்டம், மீனம் உத்திரட்டாதி, சிம்மம் உத்திரம், தனுசு மூலம், விருச்சிகம் ரோகிணி, துலாம் சுவாதி. இவங்க ரெண்டாயிரத்தி முப்பதுலயும் அப்படியே தான் இருப்பாங்க. எந்த மாற்றமும் இருக்காது. நாம் என்ன கோடீஸ்வரரா மாறிட போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? ராசி நட்சத்திரம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம கஷ்டப்பட்டு உழைச்சா எப்ப வேணா கோடீஸ்வரன் ஆகலாம். உங்க ராசி இதுல இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைபரை ஒரு தட்டு தட்டி விடுங்க. நன்றி.